mRNA shots நம்ம கண்களை எப்படி பாதிக்குது தெரியுமா? ஒரு புதிய ஆய்வு அதிர்ச்சியான உண்மையை வெளிப்படுத்தியிருக்கு. துருக்கியில 64 இளம் ஆரோக்கியமானவர்கள் ஆய்வு செய்ததுல ஃபைசர் mRNA shots எடுத்த 75 நாட்களுக்கு பிறகு கண்ணோட கார்னியல் எண்டோதீலியம் செல்கள் 8.4% அழிஞ்சிருக்கு. இந்த செல்கள் முக்கியமானவை, ஏன்னா இந்த கண்ணோட தெளிவையும் ஈரப்பதத்தையும் பராமரிக்குது. ஆனா இந்த செல்கள் மீண்டும் வளராது. இது நிரந்தர பாதிப்பு. என்ன மாற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? செல் அடர்த்தி 2597லிருந்து 2378ஆக குறைஞ்சது. செல் வடிவம் அளவு மாறுபாடு 39%லிருந்து 42% உயர்ந்தது. ஆரோக்கியமான செல்கள் 50%லிருந்து 48% குறைஞ்சது. கார்னியா தடிமன் 533 மைக்ரோமீட்டரிலிருந்து 548ஆக அதிகரிச்சு ஈரப்பதம் சமநிலையின்மையை காட்டுது. இதனால் என்ன ஆகலாம்? மங்கலான பார்வை, கார்னியல் வீக்கம், கடுமையான சந்தர்ப்பங்கள்ல பார்வை இழப்பு கூட ஏற்படலாம். இந்த ஆய்வு இளம் ஆரோக்கியமானவர்களுக்கு நடந்தது. அதனால இது எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை. என்ன செய்யலாம்? உங்க கண் ஆரோக்கியத்தை பரிசோதிக்க ஸ்பெக்யுலர் மைக்ரோஸ்கோபி பரிசோதனை செய்யுங்க. கண்ணில் மங்கல் வழி இருந்தா உடனே மருத்துவரை பாருங்க. mRNA shots பற்றி முடிவெடுக்கும் முன் மருத்துவரோட ஆலோசனை பெறுங்க. இந்த தகவல் முக்கியமா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.